Hi guys, welcome to Vetri Thamizhan IPS Academy. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து forest, forest guard and forest watcher அவங்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ்க்கான வீடியோ தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ TNPSC exam வந்து forest guard, forest watcher and ஃபாரஸ்டருக்கான notification உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் ஜாபுக்கு போயிட்டு இருக்கோம், ஸோ எங்களால் வந்து கிளாஸ்க்குலாம் வந்து அட்டன் பண்ணி படிக்க முடியாது, நாங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து ஜாப் பண்ணிக்கிறோம் அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடியோ தான். சரி, ஓகே வாங்க, இந்த வீடியோக்கான டீட்டெயில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கிளாஸஸ் வந்து எப்போ என்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனவரி 20ஆம் தேதி அன்னைக்கு நம்ம Vetri Thamizhan IPS அகாடமியில வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் வசதியும் இருக்கு, அது மட்டும் இல்லாம டே ஸ்காலர் வந்துட்டு போகக்கூடிய வசதியும் வந்து இருக்கு. திருவண்ணாமலை அண்ட் கரியமங்கலம் இது ரெண்டு இடத்துலயும் வந்து நம்ம பிரான்ச்சஸ் வந்து இருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு இன்னும் மேற்கொண்ட டீட்டெயில் வந்து நீங்க கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க வந்து பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய தகவல் வேணும் அப்படின்னா நாங்க சொல்லக்கூடிய அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இன்னும் நிறைய நீங்க வந்து விசாரிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபாரஸ்டர் அண்ட் ஃபாரஸ்ட் கார்டு உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஃபாரஸ்டருக்கு என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ ஏஜ் லிமிட்டட் எல்லாம் பத்தி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். இப்போ பாருங்க, ஃபாரஸ்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க டிகிரி லெவல் படிச்சிருக்கணும். டிகிரி லெவலில் மேக்ஸிமம் நீங்க என்ன டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ். ஓகேங்களா? பிஎஸ்சி சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் அது சார்ந்த படிப்பு வந்து இருக்கணும். அதே சமயம் இன்ஜினியரிங்கும் படிச்சிருக்கணும். உங்களுக்கு வந்து ஃபுல்லா என்னென்ன படிப்பு இருந்தா இந்த ஃபாரஸ்டர் எக்ஸாம்க்கு வந்து நீங்க எலிஜிபிள் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை வந்து செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் forest guard qualification என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 12th வந்து நீங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்து நீங்க வந்து படிச்சிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு உங்களுக்கும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எலிஜிபிள். மேம், நான் வந்து 12th வந்து நான் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுக்கல, ஸோ நான் டிகிரியும் வந்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் நான் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்ற எக்ஸாம் வந்து இருக்கு. அது வந்து 10th qualification தான். ஸோ அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். எல்லாமே நான் வந்து எல்லாமே 12th degree எல்லாமே நான் சயின்ஸில் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த மூணு எக்ஸாமுமே வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மூணு எக்ஸாமுக்கும் ரொம்ப ஃபோக்கஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ் சப்ஜெக்ட் தான். ஏன்னா சயின்ஸ் தான் இதுக்கு வந்து ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து கேட்குறாங்க. ஸோ சயின்ஸ் சப்ஜெக்ட் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் உங்களால் மேக்ஸிமம் மார்க் எடுத்து நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் நம்ம Vetri Thamizhan IPS Academy வரணும். எங்கள் கிளாஸஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து கிளாஸஸ் வந்து பாருங்க. கண்டிப்பாக இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு பயனுள்ள வகையில தான் இருக்கும். ஓகேவா? என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 20ஆம் தேதி வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா?
அட்மிஷன் வந்து இப்போ நிறைய பேர் வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து சீக்கிரமா அட்மிஷன் போட்டு நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த இயர்ல உங்களால ஒன்று எஸ்ஐ, ஓகேங்களா, எஸ்ஐ இல்லைன்னா ஃபாரஸ்டர்ல சம்மந்தப்பட்ட 3 ஜாப், இல்லை பிசி, இதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு ஜாப் நீங்க வாங்கிட்டு தான் போவீங்க. ஸோ நீங்க இன்னும் மேற்கொண்டு டீட்டெயில் வந்து கேட்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த நம்பருக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 8122299971 அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மேற்கொண்ட டீட்டெயில் எல்லாமே வந்து சொல்லுவாங்க. நான் கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அட்மிஷன் போடணும் அப்படின்னீங்கன்னா நீங்க நேர்ல வந்து அட்மிஷன் போடணும் அப்படின்னீங்கன்னா நீங்க நம்ம திருவண்ணாமலை பிரான்ச் இருக்கு, நீங்க திருவண்ணாமலைக்கு வந்து நீங்க வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். இல்லை நீங்க ஃபோன் பண்ணியும் நீங்க வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் கிளாஸஸ் ரெண்டுமே வந்து அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேட்சும் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க வந்து ஜாயின் பண்ணி நீங்களும் வந்து ஒரு வன காப்பாளரா மாறணும் அப்படின்றதா எங்களுடைய எய்ம். ஓகேங்களா? Okay, thanks to all.